சொந்தமாக தொழில் போட்டு சொந்தமாக தொழில் ஆரம்பித்து லாக்காகி நஷ்டமாகி வெளியில் வந்தவங்க, இப்படியாப்பட்டவங்க தான் அதிகமாக இருக்கிறீங்களே தவிர சாதிச்சு உக்காந்தவங்க என்னமோ 30% பேர் தான். அந்த 30% பேருமே தன்னம்பிக்கையோட போராடுன கும்பராசிக்காரங்க மட்டும்தான். இப்பயுமே போராடிட்டு தான் இருக்கிறீங்க. எப்போ தான் எனக்கு விடிவு காலம் பிறக்குங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கிறீங்களே தவிர, அதாவது மற்றவங்க பார்க்குற அளவுக்கு இன்னும் வாழல. ஆனால் உங்கள் நேரம் என்னமோ மற்றவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அவங்களாம் ராஜா மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் ராஜா வேஷம் போட்டுட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ கும்பராசிக்காரங்களுடைய நிலமை இந்த மாதிரி இருந்தாலும் எப்போ தான் எங்களுக்கு முழுமையாக நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இன்னும் 1.75 வருஷம். ஏன்னா உங்களுக்கு முழுமையாக இந்த ஏழரை சனி முடிகிறது 1.75 வருஷம் இருக்குது. அப்போ 1.75 வருஷம் போனால் தான் உங்களுக்கு இந்த ஏழரை சனி முடியுது. டிசம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில் 347 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலப்புருஷ தத்துவத்தைப்படி 11வது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கும்ப ராசியாதிபதி சனி பகவான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நல்லது பண்ணினாலும் கெட்டது பண்ணினாலும் அது ஒளிமறைவில்லாத அவர் வந்து டைரக்டாக கொடுக்குறவர் யாருன்னா சனி மட்டும்தான். அப்படியாப்பட்ட சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி, தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் 332 டிகிரியில் மீன ராசியில், அதாவது குருவுடைய ராசியில், அதே மாதிரி குருவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புருட்டாத நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறாரு. இப்படி உக்காந்துருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட கும்பராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தா தலையில் வந்து ஒரு பெரிய சுமை வச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்க. அதாவது ஏழரை சனி வச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்க. இறக்கி வைக்கக்கூடிய வெயிட்டாக இருந்தால் ஈஸியாக இறக்கி வச்சிடலாம். நீங்கள் இறக்கி வைக்க முடியாத ஒரு வெயிட்டு தான் மனசு தலையில் வச்சுட்டு போராடிட்டு இருக்கிறீங்க. முதல்ல ஒரு 2.5 வருஷம் விரையச்சனி, அடுத்தது ஒரு 2.5 வருஷம் கட்டன்றதை பார்த்தா ஜென்ம சனி, இப்போ 3வது ரவுண்டுன்றது வந்து பார்த்தா பாத சனி. இப்போ உங்கள் ராசிக்கு இதே முதல் ரவுண்டாக இருந்தால் மங்குச்சனியில் பாத சனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்கு சனியில் பாத சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் மாரகச்சனியில் பாத சனி. இது அவங்கவுங்க வயசு வித்தியாசம் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாத சனியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷம், இதில் ஒரு 9 மாதம், அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 5.75 வருஷ காலமாகவே ஒரு ஏழரை சனி வச்சுக்கிட்டு ரொம்ப போராடிட்டு இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா கும்பராசி தான். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இன்றைக்கி எப்படி இருக்கிறீங்கன்னா, எதையும் சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற மாதிரி இருக்கிறீங்க. வெளியில் சொல்லவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், துப்பவும் முடியாமல் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நேரம் எல்லாம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்க தவிர உங்கள் நேரம் உங்களுக்கு நல்லா இல்லை. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஏணி மாதிரி, ஏணி வச்சு மற்றவங்க ஏறி வேணால் மேலே போகலாமா தவிர ஆனால் ஏணி ஏற முடியாது, அந்த இடத்துல இருக்க வேண்டியது தான். அந்த மாதிரி இந்த 5.75 வருஷமாக கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகலை, அவ்வளவு சிரமம். அதாவது சொத்துல பிரச்சனை, சொந்த பந்தத்துக்குள்ளார சங்கடம், கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், திருமண தடை, தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, சொந்தமாக தொழில் போட்டு சொந்தமாக தொழில் ஆரம்பித்து லாக்காகி நஷ்டமாகி வெளியில் வந்தவங்க, இப்படியாப்பட்டவங்க தான் அதிகமாக இருக்கிறீங்களே தவிர சாதிச்சு உக்காந்தவங்க என்னமோ 30% பேர் தான். அந்த 30% பேருமே தன்னம்பிக்கையோட போராடுன கும்பராசிக்காரங்க மட்டும்தான். இப்பயுமே போராடிட்டு தான் இருக்கிறீங்க. எப்போ தான் எனக்கு விடிவு காலம் பிறக்குங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கிறீங்களே தவிர, அதாவது மற்றவங்க பார்க்குற அளவுக்கு இன்னும் வாழல. ஆனால் உங்கள் நேரம் என்னமோ மற்றவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அவங்களாம் ராஜா மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் ராஜா வேஷம் போட்டுட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ கும்பராசிக்காரங்களுடைய நிலமை இந்த மாதிரி இருந்தாலும் எப்போ தான் எங்களுக்கு முழுமையாக நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இன்னும் 1.75 வருஷம். ஏன்னா உங்களுக்கு முழுமையாக இந்த ஏழரை சனி முடிகிறது 1.75 வருஷம் இருக்குது. அப்போ 1.75 வருஷம் போனால் தான் உங்களுக்கு இந்த ஏழரை சனி முடியுது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ பாதசனி நடந்துக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு பரிகாரங்கள் ஏதாவது உண்டா அப்படி பார்த்தா திருநள்ளாறு போகிறது, நவகிரகத்தை சுற்றுறது, எள் தீபம் பொருத்துறது, காக்கக்குருவிகளுக்கு தானியம் வைக்கிறது, இது போல் செய்துட்டு வந்தால் அந்த சனியுடைய தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இடையில ஒரு 4.5 மாதம் கொஞ்சம் நல்லா இருந்தது. எப்படின்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏதோ கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்ற அளவுக்கு இருந்திருக்கும். ஏன்னா இப்போ சனி வக்கரத்துக்கு வந்தார். வக்கரத்துக்கு வரும்போது இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செஞ்சார். அந்த 4.5 மாதம் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருந்தது. மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார். அப்படி திரும்பின சனி பகவான் மீண்டும் அதாவது கும்பராசிக்கு பாதச்சனி ஸ்டார்ட் ஆனதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடனை உடனே வாங்கியாவது அதாவது ஒரு சுப விரயம் பண்ணிடுங்க. தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். சரிங்களா? அதாவது நம்ம கையில் காசு இல்லையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கடன் உடனே பட்டாவது சுப விரயம் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக கொஞ்சம் ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு பகவான் இப்போ பொதுவாக உங்கள் 2ஆம் இடத்துக்கு அதிபதி, 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல போய் குரு, 5ஆம் இடத்துல இருந்த குரு, அதாவது குரு அதிசாரம் வாங்கி 6ஆம் இடத்துக்கு போனார். 6ஆம் இடத்துக்கு போய் கரெக்டாக ஒரு 1.5 மாதம் ஆகுது. ஒரு 1.5 மாத காலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக குருவும் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணலை. ஏன்னா குரு வந்து கட்டன்றது மிதுனத்திலிருந்து 9வது ராசியாக உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏதோ கொஞ்சம் உழைப்புக்கு தகுந்த ஒரு ஊதியம் கிடச்சி, வேலைக்கு தகுந்த கொஞ்சம் காசு கிடச்சி, ஏதோ பார்க்குறவங்களுக்கு 10 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு பாலிசாக இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ குருவும் பார்த்துட்டிங்கன்னா அதிசாரம் என்ற பேரில் அவர் வந்து அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போயிட்டார். அப்போ கடகத்துக்கு போன குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அதாவது 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் அடுத்து உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்படி போன குரு பகவானும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் இப்போ நல்லது பண்ணலை. அதாவது உங்கள் ராசிக்கு 5ல் இருந்த குரு 6க்கு போயிட்டார். இப்படி போன குரு பகவானும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் நல்லது பண்ணலை. இது எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு என்ன அப்படின்னா இப்போ அந்த குரு பகவான் வந்து இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு குரு அதிசாரத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வந்து, அதாவது இந்த டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் மிதுன ராசிக்கே வராரு. அப்போ மீண்டும் மிதுன ராசிக்கு வரும்போது குரு பகவான் வந்து 5, 7, 9 3 ராசி பார்ப்பார் இல்லையா? அப்போ மிதுனத்திலிருந்து 9வது ராசி உங்கள் ராசி தான் மீண்டும் அடுத்தது பார்க்குறாரு. 10ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துலயே இருக்கிறாரு பார்த்தீங்களா? அதாவது செவ்வாய் 10ல் உட்காரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா கொடுப்பாரு, கெடுத்துருவார். அப்படியே மேலே தூக்கிட்டு போய் பள்ளத்தில் தள்ளி விட்ட மாதிரி தான். அப்போ உங்களுக்கு 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. 11ஆம் இடம்னா தனுசு ராசிக்கு வராரு. அப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரும்போது 7ஆம் தேதிக்கு அப்புறம் 31ஆம் தேதி வரைக்கும் அந்த 24 நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. கடன் பிரச்சனை குறையும், கருத்து வேறுபாடுகள் தீரும், பண கஷ்டம் இருந்தாலும் சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகும், ஹெல்த்து உடல் உபாதைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். அதுபோக இந்த காதல் திருமணம், அதுபோக இந்த காசு கொடுக்கல் வாங்கல் ரீதியாக கொஞ்சம் சங்கடங்கள் இருந்தது, இதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாருன்னா நல்லதே நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்துட்டிங்கன்னா அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்தா இப்போ அவரும் 10ல் தான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இது குறிப்பாக யாருக்கு நல்லா இருக்குதுன்னா, அதாவது கல்யாணம் ஆன ஆண்கள் இருக்கீங்கன்னா அவங்களுடைய மனைவிக்கு இப்போ நல்லா இருக்குது. ஒரு 20 தேதி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? ஆனால் உங்களுக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணினாலும் அது வந்து அதை சொல்கிற மாதிரி கொஞ்சம் தடை கொடுத்து தடை கொடுத்து தடை மாதிரி அப்படியே தான் உங்களுக்கு போயிட்டுருக்கும். ஒரு 8 நாள் நல்லா இல்லைன்னா 2 நாள் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. அப்போ சுக்கிரன் போய் உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 தேதி வரைக்கும் அவர் 10ல் இருப்பார். 20 தேதிக்கு மேலே அவர் வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ ஓரளவுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ குறிப்பாக பெண்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் 9ல் இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் போய் 9ல் இருக்கும்போது இன்றைக்கி வந்து புதன் வந்து 9ல் இருக்கிறார் அப்படின்னா இன்றைக்கி கல்விக்கு அதிபதி புதன் பகவான் 9ஆம் இடத்துல இருந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட அதாவது 6 தேதிக்கு மேலே அவர் வந்து 10ஆம் இடத்துக்கு வரார். அப்படி வரக்கூடிய நேரம் தொழிலும் நல்லா இருக்கும். அதாவது அந்த படிப்பு சார்ந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு மேல் பதவி, அதாவது ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறீங்க, ஒரு அந்தஸ்தில் இருக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். இது ஓரளவுக்கு ஒரு 7 தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும், ஒரு 6 தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். அதுபோக சூரியன் 7ஆம் இடத்துக்கு அதிபதி 10ல் இருக்கிறார். அப்போ கல்யாண பாக்கியம் எதிர்பார்க்குற கும்பராசிக்காரங்களுக்கு அதாவது ஒரு 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மாதிரி 16 தேதிக்கு மேலே பார்த்தா சூரியன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில், அதாவது கலஸ்தரக்காரகன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேலே திருமண வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும்னு சொல்கிறேன் நான். எதுக்குமே உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க, நல்லா இருக்கா? ஏன்னா பொது பலனில் பிறந்தவங்க ஒரு 15 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 15 கோடி பேருக்கு ஒரே டைமில் ஒரே மாதிரி நடக்க நம்ம சொல்ல முடியாது. அதனால் பார்த்தோம்னா அவங்க அவங்க ஏதாவது அவங்க போட்டிருக்கிற விதை எப்படியோ அதுக்கு தகுந்த செடி தான் முளைக்கின்ற மாதிரி அவங்கவுங்க ஜாதகம் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக அப்படியே கொடுத்துருவார். ஒரு தடவை உங்கள் ஜாதகம் பார்த்துக்கிடுங்க, அதுக்கு தகுந்த பலன்கள் கிடைக்கிறத வச்சு நீங்கள் எப்படி போனால் நல்லா இருக்குன்றதை அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணுங்க, நிச்சயம் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.